சினிமாவில் அறிமுகமாகி நடித்துக் கொண்டிருக்கும் போது சில நடிகைகளைப் பற்றிய சர்ச்சைகளால் அவர்களின் கரியரே அழிந்து போகும். அப்படி ஒரு நடிகையின் லீக் வீடியோவால் தனக்கென தனியிடம் பிடிக்க முடியாமல் போயுள்ளது. அந்த நடிகை வேறு யாருமில்லை, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் பாரதிராஜா இயக்கத்தில் வெளியான தாஜ்மஹால் படத்தில் கதாநாயகியாக நடித்து அறிமுகமாகிய ரியா சென்தான். பத்தொன்பது வயதில் அப்படத்தின் மூலம் அறிமுகமாகிய ரியா சென்னுக்கு தற்போது நாற்பத்து நான்கு வயது. அப்னா சப்னா மணி மணி படத்திற்கு பின் அடுத்தடுத்த பன்னிரண்டு தோல்வி படங்களில் நடித்து அதிலிருந்து மீள முடியாமல் தவித்த ரியா சென் இன்று வரை அதிலிருந்து விடுபடவில்லை. இரண்டாயிரத்து பதினாறில் டார்க் சாக்லேட் படத்தில் நடித்தும் வெப் சீரிஸில் நடித்தும் வருகிறார். இரண்டாயிரத்து ஐந்தில் நடிகர் அஷ்மித் படேல் என்பவரை காதலித்து திருமணம் செய்ததாக கூறப்படுகிறது. அப்பொழுது அவரின் எம்எம்எஸ் வீடியோ ஒன்று வெளியாகி திரையுலகில் சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஆனால் ரியா சென் மற்றும் அஷ்மித் படேல் இருவரும் அந்த வீடியோ பொய்யானது என்று மறுத்தனர். பல்வேறு சர்ச்சைகளால் மன உளைச்சலுக்கு ஆளானார் ரியா சென்.